அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 41வது அதிகாரமாக உள்ள கல்லாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 408வது திருக்குறளை காணப்போகின்றோம். கல்லாமை என்பதற்கு கல்வி கற்காமையின் இழிவுகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 408வது திருக்குறளுக்கு செல்வோம். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். நல்லோர்கள் அடைந்த வறுமையினை விட கல்லாதவரிடம் சேர்ந்த செல்வமானது தீங்கு தரக்கூடியதாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: நல்லோர்களின் வறுமையினை காட்டினும் கல்லாதவர்களிடம் சேர்ந்த செல்வமானது மிகுந்த தீங்கு தரக்கூடியது என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.